நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்துண்டா என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அப்ப இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகரின் குடும்பத்தை சொல்லும். இரண்டாம் இடம் என்பது அவருடைய பொருளாதாரத்தை சொல்லும். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் உறுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இடது கண்ணை குறிக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப வாக்குல குரு பகவான் இருந்துண்டா மிகப்பெரிய பொருளாதாரம் கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் நினைச்சுட்டு இருப்போம். ஆனா இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் ஜாதகருக்கு சிறப்பு. ஆனால் ஜாதக கூட இருக்கும் அப்பா, இளைய சகோதரம் இவாளுக்கெல்லாம் வந்து சிறப்பில்லை. அப்ப வாக்குல குரு பகவான் இருந்து நிறைய பேருக்கு நான் கேட்டிருக்கிற விஷயம் வந்து பார்த்தேன்னா இதெல்லாம் கேட்கறச்ச ஆமான்னு சொல்றா. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்துண்டா என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். அப்ப குருனாவே பெரும் பணம். அப்ப ஜாதகருக்கு நல்ல வருமானம் கிடைச்சிட்டு இருக்கும். அப்ப ஒரு ஜாதகத்தில் வாக்குல குரு பகவான் இருந்தா ஜாதகர் நல்லா சம்பாதிப்பார், அதுல எல்லாம் ஒரு மாற்றம் இல்லை. அவருக்கு நல்ல வருமானமும் இருந்துட்டு இருக்கும். இப்போ வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருப்பதுனால இவாள்லாம் என்ன பண்ணுவா, நிறைய ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் அவாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குல குரு இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உபதேச பிரியரா இருப்பா இல்லையா, அவளுடைய ஜாதகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குல குரு இருக்கும். இந்த வாக்குல குரு இருக்கிற வாளுக்கு, அதாவது லக்னத்துக்கு இரண்டாம் இடம் தான் வாக்குஸ்தானம். இவாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு பலன் நன்னா இருக்கும். மற்றவாளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சஜஷன், அதாவது ஆலோசனை சொல்ற அளவுக்கு திறமையானவளா இருப்பா. நிறைய குழந்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்க்குறதே வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம்ல யாருக்கெல்லாம் மருத்துவம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அதிகமாக நம்ம பார்ப்போம். அப்போ ஜாதகருக்கு மருத்துவம் கிடைக்குமா அப்படின்னா வாக்குல குரு இருந்தால் கண்டிப்பாக மருத்துவ சம்பந்தப்பட்ட படிப்பை படிப்பாங்க. சாஸ்திர ஈடுபாடுகள் இருக்கும். நிறைய ஜோதிடருடைய ஜாதகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வாக்குல குரு இருப்பார். இதெல்லாம் இவாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஈடுபாடு இருக்கும். ஒரு மருத்துவம் படிக்கிறோம் அப்படின்னா வாக்குல குரு இருக்கிற குழந்தைகள் கண்டிப்பா மருத்துவம் படிக்கிறா. அதே மாதிரி இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய குடும்பஸ்தானத்தை குறிக்கும். அப்ப யாருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல குரு இருக்கோ அவாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருப்பா. நிறைய ஜாதகங்களை பார்க்கறச்ச நான் கேட்டிருக்கேன், ஆமா மேடம் கண்டிப்பா அதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி இந்த ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிற ஜாதகங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரோட ஹாரோஸ்கோப்பில் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க. எப்பவுமே வாக்குல குரு இருக்கிறதுனால குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடம் குடும்பமா, குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இருக்கு. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவியிடையே வந்து பாத்தீங்கன்னா அந்யோன்யம் குறைவா இருக்கு. அப்ப லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் குரு இருக்கிற ஜாதகருக்கு நன்னா இருக்கு, அவளுடைய உறவுகளுக்கு சிறப்பில்லை.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்து அவருடைய 5ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால 6ஆம் இடம் தான் வந்து வாடகை வருமானம். நான் கேட்டிருக்கேன், 2ல குரு இருக்கு, அவர் 5ஆம் இடத்தை 6ஆம் பார்வையா பார்க்கறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வாடகை வருமானம் இருக்கா சார் அப்படின்னு கேட்டா, ஆமா மேடம் கண்டிப்பா வாடகை வருமானம் இருக்கு, இதெல்லாம் கூட சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்கா. வாடகை வருமானம் உங்களுக்கு வரும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி 2ல குரு இருக்கா, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடெல்லாம் கட்டி விடுங்கோ, அந்த வருமானம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப எந்த மாதிரி விஷயங்கள் செய்துண்டா நமக்கு பொருளாதாரம் வரும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம நோட்ஸ் பண்றோம் இல்லையா, அதுல இதுவும் ஒரு விஷயம். அதே மாதிரி 6ஆம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகம், நல்ல உத்தியோக அமைப்பு இவாளுக்கு கிடைச்சிரும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவ வந்து பார்த்தீங்கன்னா வாக்குல குரு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே எனக்கு விஆர்எஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாக்குல குரு இருக்கிறவா தான் இந்த வேலையை செய்யறா. நிறைய பேர்த்த கேட்டிருக்கேன், சார் உங்களுக்கு வாக்குல குரு கண்டிப்பாக குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே நீங்கள் விஆர்எஸ் வாங்கிடுவீங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இல்லை மேடம் அப்படிம்பாங்க. நிறைய ஹாரோஸ்கோபி பார்த்து சொல்றது ஆமான்னு தான் வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தில் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வையா 8ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்குல குரு இருக்கிறவாளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோல் வியாதி, மலச்சிக்கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்கும். அப்போ குரு 2ஆம் இடத்திலிருந்து அவருடைய 7ஆம் பார்வையை 8ஆம் இடத்தை பார்க்கறச்ச இது சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படும், கவனமா இருக்கணும். நிறைய பார்த்துருக்கேன், மலச்சிக்கல் இருக்கா, இதுதான் மேடம் எங்களுக்கு பிரச்சனையே, இதுக்காக தான் நாங்கள் அப்பாயின்மெண்ட்ஸே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இவாளுக்கு தான் இருக்கும், கவனமா இருக்கணும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் வாக்குல குரு இருக்கோ, லக்னத்துக்கு 2ல குரு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தை வழி சொத்து இல்லை, லக்னத்துக்கு 2ல இருக்கிற குழந்தைகளோட தகப்பனாருக்கு சிறப்பில்லை, இருந்தாலும் அனுபவிக்க முடியாது. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்துணை வயசானாலும் தந்தை மகன் உறவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரிசல் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் அம்மாலாம் ஹாரோஸ்கோபி பார்க்குறப்ப கேட்பா, என்னோட ஹஸ்பண்டுக்கும் மகனுக்கும் நல்ல உறவே இல்லை மேடம், ஏன் இப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், ஹாரோஸ்கோபி பார்க்காதையே வாக்குல குரு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆமா மேடம் அப்படின்னு சொல்லுவா. இப்போ வாக்குல குரு இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தந்தைக்கு உடல் ஆரோக்கியமே சிறப்பாக இருக்காது. நிறைய பேர்த்த கேட்டிருக்கேன், ஆமா அந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்பாவுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வாக்குல குரு இருக்கிறவோடைய வம்சாவளியில் இந்த குழந்தையோட இளைய சகோதரன் இளைய சகோதரிகள் இருப்பா இல்லையா, அவளுக்கு மன வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போராட்டம் இருக்கும், ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப இதெல்லாம் இருக்கு. இதுக்குண்டான விஷயங்கள்ல ரெமடி என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். வாக்கு ஸ்தானத்துல குரு இருக்கும்போது குரு தான் பெரும் பணம். பொருளாதாரத்தில் ஏமாற்றத்தை சந்தித்தவர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்ப வாக்குல குரு இருக்கா, நான் நிறைய தடவை சொல்லுவேன், சார் பொருளாதாரத்தை கையிருப்பை பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்கிறதுனால கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி வாக்குல குரு இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஆண் வாரிசு கிடைக்கணும் வாக்கு கொடுத்துருக்கேன், அதே மாதிரி இருக்கிறது.
ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குல குரு இருக்கிறவுடைய ஜாதகர்கள் என்ன மாதிரி தொழிலெலாம் செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உணவு சார்ந்த தொழில் செய்யலாம். நிறைய பேர் மருத்துவர்களாக இருக்காங்க, டாக்டர்ஸாக இருக்காங்க, டீச்சராக இருக்காங்க, பேங்கிங்கில் ஒர்க் பண்ணுறாங்க, ஆடிட்டிங் அந்த மாதிரி துறைகளில் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்காங்க. வாக்குல குரு இருக்கிறவங்க சொந்த தொழில் செய்கிறவங்களா இருக்காங்க. அப்போ வாக்குல குரு இருந்துட்டா, அதாவது லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் குரு இருந்துட்டா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய இடது கண்ணை குறிக்கும். அப்போ இடது கண்ணத்தை குறிக்கிறதுனால கண் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும், கவனமா இருக்கணும். வலது கண்ணு இடது கண் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ இடது கண் பிரச்சனைகள், அவ வந்து கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லும்போது வாக்குல குரு இருக்கு, உங்களோட இடது கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும், முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அதற்குண்டான மருத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்லாம் சொல்லி பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தில் குரு இருக்கிற ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடனுக்காக ஆபரணம், அப்படி இல்லை அப்படின்னா தன்னுடைய பூமி இதெல்லாம் விரயம் செஞ்சவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் இவாளுக்கு நடக்கும், கவனமா இருக்கணும். நிறைய பேரை கேட்டிருக்கேன், வாக்குல குரு இருக்கா சார், ஒரு கடன் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக பூமியை வித்தீங்களா, இல்லை ஆபரணம் அதாவது தங்க நகைகளை விற்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பேன். குரு மட்டும் ஆபரணம், குருவும் ஆபரணம், சூரியனும் ஆபரணம். அதனால கவனமா இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாக்குல குரு இருக்கிற ஜாதகர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவாளுக்கு தான் நடைபாதை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். நான் கேட்டிருக்கேன், சார் இந்த உங்க சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நடைபாதை பிரச்சனைக்காக எத்தனை வருடம் நீங்க கோர்ட்டுக்கு நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். மேடம் நாங்கள் ஒரு 10 வருஷமா நடந்துட்டு இருக்கோம், அந்த பிரச்சனை எங்களுக்கு தீர மாட்டேங்குது, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, ரெக்கார்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவா. அப்போ வாக்குல குரு இருக்கிற வாளுக்கு இந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், ரொம்ப கவனமா இருக்கணும். இவாலாம் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு இரண்டாம் இடம், அதாவது வாக்குல குரு இருக்கிறவங்க குருமார்களிடம் ஆசீர்வாதம் வாங்கணும். தாய் தந்தை குருவிற்கு மாதா பிதா இவாளுக்கெல்லாம் வந்து பாத பூஜை செய்யணும். அப்பதான் அந்த ப்ராப்ளம்ஸ்ல இருந்து நீங்க விலக முடியும். நீங்க யார்கிட்டலாம் படிச்ச ஆசிரியர் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி டீச்சர்ஸ் எல்லாம் போயிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணணும். அவளுக்கு என்ன உதவிகள் தேவைப்படுறதோ நீங்க அதை செய்யணும். வசதி இல்லாத குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பிற்காக, கல்விக்காக, ஏன்னா குரு தான் கல்வி, உங்களால் என்ன பான்சஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் நீங்க செய்யலாம். குரு தான் மரம், அதனால மரக்கன்றுகளை வந்து நட்டு வளர்த்துட்டு வந்தெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். வாக்குல குரு இருக்கா, இப்போ உங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதா, அப்போ ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர் பான்சஸ் கொடுப்பா, மஞ்சள் பையில தேங்காய் பால் அதெல்லாம் போட்டு கொடுப்பாளா. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மரக்கன்றுகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கொடுத்துட்டேன்னா உங்களுக்கு வரக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகும். நிறைய ஃபங்க்ஷன்லலாம் நான் பார்த்துருக்கேன். சார் உங்களுக்கு வாக்குல 2ல குரு இருக்கா, அதான் நீங்கள் இந்த மரமெல்லாம் உங்கள் ஃபங்க்ஷனில் கொடுக்குறீங்களான்னு கேட்டிருக்கேன். ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குருவோட தானியம் வந்து கொண்டைக்கடலை, இந்த கொண்டைக்கடலை தானம் கொடுக்கலாம், சாப்பிடலாம். குருனா மஞ்சள். அப்போ மஞ்சள் கலரில் இருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய சிறப்பை உங்களுக்கு உணர்ந்துட்டு இருக்கும். நீங்களும் இந்த எல்லோ கலர் ட்ரெஸ், அதாவது குருவோட கலரான மஞ்சள் கலர் அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் பயன்படுத்தலாம், தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் செய்திருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக ஒரு ஹாரஸ்கோப்பி பார்த்தோன்னே வாக்குல குருப்பா மிகப்பெரிய ராஜயோகம் அப்படியெல்லாம் சொல்லி ஏமாந்துருவோம். ஜாக்கிரதையாக இருக்கணும். வாக்குல குரு இருக்கா தகப்பனார் ரொம்ப கவனமாக இருக்கணும். தன்னுடைய சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக பராமரிக்கணும். ஏன்னா அது சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். இப்போ யாருடைய ஜாதகத்தெல்லாம் வாக்குல குரு இருக்கும், நம்ம சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக பொருந்தும். அதை தெரிஞ்சுட்டு அதற்கு தகுந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை பண்ணும்போது மாற்றங்கள் ஏற்படும். எல்லாத்துக்குமே ஒரு விஷயம், ஒரு ரெமடி இருக்குது. அதனால அந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA channel subscribe பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. பொதுவாக ஒரு பலனை நம்ம சொல்றதுக்கும் இந்த கிரகங்கள் இப்படித்தான் இருக்குன்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அப்போ எனக்கு ரெண்டுல குரு இருக்கு, என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் மேடம் அப்படின்னு சொல்லி கேட்பா இல்லையா? அவளுக்கெல்லாம் இந்த விஷயங்கள் கண்டிப்பா பொருந்தும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.